வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பை பார்க்குற முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடிமங்கலம் நாடோட்லேருந்துங்க ஒரு மூன்றரை கிலோமீட்டர் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்டரில் தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்கான வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து பாதைங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பது அடி அகலம் வருங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்குங்க. உங்களுக்கு பஞ்சாயத்து ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி பக்கம் வருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கராங்க. இந்த நாலு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. உங்களுக்கு பெதப்பம்பட்டிக்கு குடிமங்கலத்துக்கு சென்ட்ரல் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டருங்க. நம்ம பூமிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா D T C P சைட் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு சென்ட் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கராங்க. நாலு ஏக்கரா ரெண்டு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. அதுவோ பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணியும் பாயிங்க. ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடிக்கு மேலே இருக்குது. இருபத்தஞ்சு அடி பக்கம் வச்சுருக்காங்க. எல்லாமே நாட்டு மரங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. காடு முழுசாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ரவுண்டு எடுத்துங்க உரம் கொடுத்துருக்குறாங்க. நல்ல முறையில் வந்து பராமரிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கராங்க. இது மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாங்க, பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கரா தோப்பு வேணாலும் நம்ம வாங்கிக்கலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கராங்க. உங்களுக்கு பஞ்சாயத்து ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி வருங்க. நம்ம ஒரு ஏக்கரா வேணாலும் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு மரம் எல்லாமே நாட்டு மரங்க, நல்ல காப்பில் இருக்குதுங்க. எல்லா மரமும் பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷனில் வந்து எல்லாமே நல்ல காப்பில் இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் தென்னந்தோப்பாக கூட வாங்கலாங்க. ஏன்னா இது மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்டருங்க. நம்ம பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர்லேயே வந்து D T C P சைட் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த தோப்பு கண்டிப்பாக வாங்கலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க அறுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.
நம்ம வாங்கி போட்டால் பின்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் கமர்ஷியல் யூசேஜுக்கு பார்த்தீங்கன்னா செட் ஆகுங்குது. ஏதாவது கம்பெனி பர்பஸ்க்கு, குடோன் பர்பஸ்க்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி யூஸ் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கராங்க. இது ஒரு ஏக்கரா முதல் பிரித்து வாங்கிக்கலாங்க. நாலு ஏக்கராக்கு வந்து ரெண்டு கூட்டு கிணறு சர்வீஸுங்க, பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க, ஒரு போர்வெல் வந்துருங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த பூமியை பார்க்க அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து உங்கள்கிட்ட ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. பூமி பார்க்குற அப்படின்னா கால் பண்ணி நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.